திராவிட இயக்கத்தின் வளர்ச்சியோடு இந்த கலைகளும் வளர்ந்துச்சுன்னு சொல்லப்படுவதுதான் அது வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு கலைவாணர் என் எஸ் கே அவர்கள் நாடக குழுவை தொடங்கினார். சீர்திருத்த கொள்கை கொண்ட நந்தனார் நாடகத்தை அரங்கேற்றினார். நாடகங்கள் மேல ஆர்வம் கொண்ட பேரறிஞர் அண்ணாதான் திராவிட நடிகர் கழகத்தை காஞ்சிபுரத்தில் உருவாக்கினார். திராவிட மறுமலர்ச்சி நாடக சபை, காஞ்சி திராவிட ஆனந்த நாடக சபை, சீர்திருத்த நாடகச் சங்கம், சுயமரியாதை நாடக சபா, முத்தமிழ் நாடகச் சங்கம், தமிழ் நாடக நிலையம் ஆகிய அமைப்புகள் அடுத்தடுத்து உருவாச்சு. பேரறிஞர் அண்ணா, பாவேந்தர் பாரதிதாசன், முத்தமிழறிஞர் கலைஞர், ப கண்ணன், தில்லை வில்லாளன், ஏ கே வேலன், சிந்தனை சிற்பி சிற்றரசு, சிறுகதை மன்னர் S S Thennarasu, K G Radhamanalan, Thiruvarur Thangarasu ஆகியோர் நம்ம இயக்கத்தில் அதிகமான நாடகங்களை எழுதினாங்க. கலைவாணர் என்எஸ்கே, நடிகவேல் எம் ஆர் ராதா, நடிப்பிசை புலவர் கே ஆர் ராமசாமி, புரட்சி நடிகர் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி, லட்சிய நடிகர் S S R, T V Narayanasamy, K R Sitaraman, T N Krishnan, Chandrakantha, G Sakunthala, Manorama உள்ளிட்ட இயக்க கருத்துக்களை நாடகங்கள் மூலமாக தங்களுடைய நடிப்பு மூலமாக மக்கள்கிட்ட கொண்டு சென்றாங்க. இவங்க எல்லோரும் திராவிட இயக்கத்தையும் வளர்த்தாங்க, நாடக கலையும் வளர்த்தாங்க. இந்த கலைகள் தமிழை வளர்க்கும் பெரும் தொண்டை செய்து செய்து செய்திருக்கிறது, செய்யும் செய்து கொண்டிருக்கிறது. கருத்து, கொள்கை, பாணி, பரப்புரை ஆகிய அனைத்தையும் நாடக கலையில நுழைத்தது நுழைத்தது நம்முடைய திராவிட இயக்கம்தான். எழுத்தும் பேச்சும் இலக்கியமும் கலையும் மொழியும் வளர்க்குது, மொழியையும் காக்குது. மொழி சிதைந்தால் இனமும் பண்பாடும் சிதைஞ்சிடும், நம்ம அடையாளமே அழிஞ்சிடும். அடையாளம் அழிஞ்சா தமிழர்னு சொல்லிக்கிற தகுதியை இழந்துடுவோம். தமிழர் என்ற தகுதியையும் சுயமரியாதையும் இழந்து வாழுறதுல என்ன பயன்? அதனால கலைகளை காப்போம், மொழியை காப்போம், இதயத்தை காப்போம், இனத்தை காப்போம், அடையாளத்தை காப்போம். நம் கலைஞர்கள் இங்கே மட்டுமல்ல, உலகம் முழுவதும் சென்று கலைகளை வளர்க்கணும், தமிழ் கலைகளை பரப்பணும். அதற்கான அனைத்து முயற்சிகளையும் உதவிகளையும் இயல் இசை நாடக மன்றம் செய்யணும். அரசும் அதற்கு உறுதுணையாக இருக்கும் என்று உறுதியளித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.